ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அமாவாசை விரத வழிபாடுகளில் புரட்டாசி மாதத்தில் வரும் மாலை அமாவாசை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த ஆண்டு மாலையபட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி இந்த மாலையபட்சத்தில் இதுவரை முன்னோர்களை வழிபடவில்லை என்றால் மாலை அமாவாசை அன்று மட்டுமாவது முன்னோர்களை வழிபட வேண்டும். மாலைய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதுடன் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக செய்வதை தவிர்க்க வேண்டும். தெரியாமல் இந்த விஷயங்களை செய்தாலும் கூட முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, மாலைய பட்சத்தில் செய்த முன்னோர் வழிபாடுகள் பலன் தராமல் போய்விடவும் வாய்ப்புள்ளது. வழக்கமாக அமாவாசை தினங்களில் சில விதிமுறைகள் நாம் கண்டிப்பாக கடைபிடிப்போம். என்றாலும் மாலைய அமாவாசையில் மிகவும் கவனமாக விதிகளை பின்பற்ற வேண்டும். இவற்றை தவிர்ப்பதால் முன்னோர்களின் ஆசிகள் பெறுவதுடன் பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபடவும் இனிமேல் பித்ரு தோஷம் ஏற்படாமல் தவிர்க்கவும் முடியும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று வரும் மாலை அமாவாசை அன்று எந்தெந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. நகம் வெட்டுதல், முடி வெட்டுவது போன்றவை செய்யக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை நறுக்கி நிலைவாசலில் வைத்திருந்தால் அதை எடுத்து விட வேண்டும். அமாவாசை அன்று நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் இடக்கூடாது. முன்னோர்களை வழிபடும் பூஜையில் மணி அடித்து வழிபாடு செய்யக்கூடாது. நம் பித்ருக்களுக்கு எள்ளை கடனாக வாங்கி தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் செய்ய ராகு காலம் யமகண்டம் பார்க்க தேவையில்லை. படையல் போடும்போது ராகு காலம் யமகண்டமாக இருக்கக்கூடாது. வாழைக்காய், உளுந்து வடை, இளநீர் படையலில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள விளக்கை முன்னோர்கள் வழிபாட்டிற்காக ஏற்றக்கூடாது. அதற்கென தனியாக விளக்கு வைத்துக் கொள்ளவும். முன்னோர்கள் வழிபாடு முடியும் வரை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்தல் கூடாது. முன்னோர்கள் படம் இல்லாதவர்கள் தெற்கு பார்த்தவாறு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வழிபட வேண்டும். காகத்திற்கு கிழக்கு பார்த்தவாறு சாதம் வைத்து பிறகு நீர் விளவி அதை காகம் எடுத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். ஏதேனும் இரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக அன்னதானம் கொடுக்க வேண்டும்.
பெண்களுக்கு மாதவிடவாய் காலமாக இருந்தால் தலை குளித்துவிட்டு படையலுக்கு உணவு சமைக்கலாம். அமாவாசை அன்று இரவு ஒரு கைப்பிடி சாதமாவது கண்டிப்பாக பெண்கள் சாப்பிட வேண்டும். தந்தை உள்ள மகள்கள், சுமங்கலி பெண்கள், பெண் பிள்ளைகள் பெற்றோருக்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் வைக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்களை வேண்டி ஏற்ற வேண்டும். மாலைய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பிறகு குல தெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் குல தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.